Let the world hear his word.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அன்றன்றும் எங்களுக்கு தாரும். லூக்கா 11வது அதிகாரம் 3வது வசனம். பணக்கார மனிதன் ஒருவர் இருந்தார். அவர் தன்னுடைய மகனை அழைத்து, மகனே, நான் உனக்கு வருடத்திற்கு ஒரு முறை வருடாந்திர அலவன்ஸ் ஒன்று தருவேன் என்று கூறினார். அதை போலவே வருடத்திற்கு ஒரு முறை அந்த குறிப்பிட்ட நாளில் மொத்தமாக அந்த தொகையை அவர் கொடுத்து விடுவார். ஒரு சில ஆண்டுகளில் தகப்பன் ஒரு காரியத்தை கண்டுபிடித்தார். அவருடைய மகன் இப்போதெல்லாம் தகப்பனிடம் வருவதே இல்லை. அந்த குறிப்பிட்ட நாளில் வருடத்திற்கு ஒரு தரம் தகப்பனிடம் அலவன்ஸ் வாங்க வருவதோடு சரி, அடுத்த தகப்பனை பார்ப்பது மறு வருஷம்தான். எனவே தகப்பன் வருடத்திற்கு ஒரு முறை மொத்தமாக பணம் கொடுப்பதை நிறுத்திவிட்டார். இனிமேல் தினமும் நீ என்னிடம் வா, உன்னுடைய அன்றாட தேவைகளை என்னிடம் கேட்டு பெற்றுக்கொள் என்று சொல்லிவிட்டார். அன்றிலிருந்து இப்போதெல்லாம் தகப்பனுக்கு மகனை தினமும் பார்க்க முடிந்தது. ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நமது பரம தகப்பன் நமக்கு தேவையான அனைத்தையும் மொத்தமாக கொடுத்து விட்டால் நாம் தேவனை ஒவ்வொரு நாளும் தேட மாட்டோம். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்த போது, அன்றன்றுள்ள அப்பத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு தினமும் தேவனோடு உள்ள தொடர்பு மிகவும் அவசியம். தேவன் நம் நினைவுகளை நன்கு அறிந்திருக்கிறார். நம்மோடு உறவு கொள்ள துடிக்கும் தேவன் அவர். தினமும் அதிகாலையில் தேவன் நமக்கு புதிய கிருபைகளை தருகிறார். காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் மொத்தமாக மன்னாவை தந்திருக்கலாம். ஆனால் தினமும் அதிகாலையில் அவரவர் தங்கள் தங்கள் குடும்பத்துக்கு தேவையான மன்னாவை சேகரித்துக் கொள்ளும்படி கட்டளையிட்டார். ஒவ்வொருவரும் தங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்றும் சொன்னார். ஆனால் கீழ்ப்படியாமல் ஒரு சிலர் அதிகமாக சேகரித்து கொண்டு வந்ததை விடியற்காலம் மட்டும் மீதியாக வைத்தார்கள். அது பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்தது. முந்தைய நாள் சேகரித்தது சாப்பிட உகந்ததாக இல்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் தாம் கொடுக்கும் ஆகாரத்தை அனுதினமும் தம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்பினார். ஆகவேதான் அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். தாவீது ராஜாவுக்கு தேவன் ஏராளமான பொன்னையும் வெள்ளியையும் ஆடு மாடுகளையும் திரளான ஐஸ்வர்யத்தையும் கொடுத்திருந்தாலும் அன்றாடம் தேவனுடன் உள்ள உறவை அவர் மிகவும் வாஞ்சித்தார். அவர், நான் அதிகாலையில் ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று சொன்னார். மேலும் சங்கீதக்காரன், நான் அதிகாலையில் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன் என்று கூறுகிறார். தாவீது தேவன் தரும் அன்றாட ஆவிக்குரிய மன்னாவிற்கு மிகவும் வாஞ்சியோடு காத்திருந்தார். ஆம் பிரியமானவர்களே, தேவனிடம் நன்மைகளை பெறுவதற்காக மட்டும் நாம் தேவனிடம் போகக்கூடாது. தேவனோடு உள்ள அன்றாட உறவை நாம் அதிகமாய் தேட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நமக்கு வேண்டியதை தேவன் தர வல்லவராயிருக்கிறார். ஆகவே தினமும் தேவனை தேடுவோம். அவர் சமூகத்தை நித்தமும் நாடுவோம். God bless you. Have a good day.